பாருங்க, இந்த மரம் ஒரே ஒரு கால் கொடுத்து முட்டு கொடுத்துருந்தது.
ஒரு தொடர்பு இருந்தது.
காற்றுல வந்து கீழே விழுந்துட்டு அது இருக்குது வாழை. பச்சை அதாவது இலசு கீழே விழுந்துட்டு, கீழே விழுந்தும் அப்படியே காயில் அது நன்றியோட அது பழுத்துட்டு அந்த சுவை எப்படி இருக்குன்னு கேட்போம். இந்த சுவை வந்து வாழைப்பழத்தோட சுவையாக இருக்கா, துவர்ப்பு அதிகமாக இருக்கா, இனிப்பு இருக்காங்கண்ணா?
இனிப்பு அதிகமா இருக்கு.
கடையில் வாங்குகிற பழத்துலலாம் இந்த அளவு இனிப்பு இல்லை தானே?
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா தண்ணீரே இல்லாமல் மாந்தோப்புக்கு தண்ணி பாய்ச்சாமல் கோடையில் காய்க்கிற மாங்காய் எப்படி சுவையாக இருக்குமோ, பலாக்காய் எப்படி சுவையாக இருக்குமோ, இயற்கையிலேயே கிடைக்கிற மழை நீரில் மட்டுமே விளையிற அந்த காய்கறிகள், சரியா, அந்த பழங்கள் எல்லாம் அவ்வளவு சுவையாக தான் இருக்கும். அது அந்த மேலேருந்து பழுத்துட்டு போகுது பாருங்கள் வரிசையாக. மேலே அடியில் உள்ள சீப்பு பழுத்திருக்கு, அடுத்தது பழுக்குது, அடுத்தது இது, அடுத்தது திருப்பி அதோடு இல்லை, தான் வம்சம் முடிய பிறகு திருப்பி நட்டவனுக்கு நன்றியோட மறுபடியும் குழந்தைகளை உருவாக்கி வச்சுட்டு போகுது பாருங்க. எவ்வளோ கண்ணு கிளம்பிட்டு இருக்கு பாருங்க. சரியா, நம்ம சரியான முறையில் அதை பராமரித்தோன்னு வச்சுக்கோங்க, இன்னும் பல மடங்கு நன்றியோடு நம்மளுக்கு உழைக்கும். நம்ம வைக்கிற பிள்ளையாக இருக்கட்டும், வளர்க்குற பயிராக இருக்கட்டும், வச்சிருக்கிற வாகனங்களாக கூட இருக்கட்டும், நல்ல முறையில் பராமரித்தோம்னா நம்மளுக்கே பல நூறு மடங்கு நன்றியோடு உழைக்கும். சரியா, 23/10/2025 தண்ணீரே பாய்ச்சாமல் தானாக கோடையிலையும் ஆடையிலையும் மழை பெஞ்ச தண்ணியில் மட்டுமே முளைச்சி வெளியில் வந்திருக்கிற வாழையோட நிலைமை இது. சரியா, ராமநாதபுரம் மாவட்டம் போகலூர் கூட்டுப்பண்ணை. நன்றி, வணக்கம்.